இறையாட்சி மலர்ந்திட, புதிய சீடர்களை உருவாக்கிட. October 3ஆம் தேதி வியாழக்கிழமை, பொதுக்காலம் 26ஆம் வாரம். புனித மதர் தியோடர் குரின் மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு சீடர்களின் வாழ்க்கை முறையை விவரிக்கிறார். ஜெபம், பணி, பகிர்தல் என்ற மூன்று செயல்களின் வழியாக இறையாட்சி பணியில் நிலைத்திருக்க முடியும் என்கிறார். ஜெபம் நாம் இறைவனோடு உறவாட நம்மை அழைத்துச் செல்கிறது. பணிவாழ்வு நாம் இறைவன் மீது கொண்டுள்ள அன்பை வெளிப்படுத்தும் களமாக அமைகிறது. பகிர்தல் நாம் இறை பணியை புரிந்து கொண்டோம் என்பதையும் நம் இறை அனுபவத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு புதிய சீடர்களை உருவாக்குவதே பகிர்தலாகும். புனித பேதுரு மற்றும் பவுலின் இறை அனுபவ பகிர்தலே புதிய ஏற்பாட்டில் வருகின்ற திருமுகங்கள். சீடர்கள் பலர் இறை பணியாற்றினாலும் மேலும் இறை மக்களுக்கு ஆற்றும் பணிகள் அதிகமாகவே இருக்கின்றன என்பதை உணர்ந்து இறையாட்சி மலர்ந்திட புதிய சீடர்களை உருவாக்கிட முன்வருவோம்.